ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபியாக எள்ளு பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேல் மாவு ரெடி பண்ண பச்சரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 250 கிராமு. இதை பாத்திரத்தில் இப்போ சேர்த்துக்குங்க. இது தண்ணி சேர்த்து 3 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது 3 மணி நேரம் ஊறின அரிசி. இப்போ இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லாடியில் அரிசியெல்லாம் சேர்த்துக்குங்க. எல்லா அரிசியும் இந்த ஜல்லாடியில் சேர்த்துட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷத்தில் தண்ணி எல்லாம் வடிஞ்சிடுச்சு இருந்ததெல்லாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச மாவை இப்போ சலிச்சிக்கலாம். மாவெல்லாம் சல்லாடியில் சேர்த்துக்குங்க. மாவு சேர்த்து எல்லாத்தையும் சலித்து எடுத்துக்குங்க. இப்போ சலித்த மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஈரம் இல்லாமல் துணியை சேர்த்துக்குங்க. மாவு சேர்த்து வெந்து வரும்போது துணியில் ஒட்டாமல் வரும். அப்போ தான் ஈரமான துணி போட்டிங்கன்னா மாவு எல்லாம் ஒட்டிக்கும். அதிலே மாவெல்லாம் இப்போ அதில் சேர்த்துக்குங்க. மாவை இந்த மாதிரி துணியால் மூடிடுங்க. மூடி வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வேக விடுங்க. 7 நிமிஷம் நம்ம கழிச்சு பார்க்கலாம். இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா வெந்திருக்கு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், துணியில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இந்த கட்டிகள்லாம் உடச்சி விட்டு ஆற விட்டுருங்க. மாவு ஆறிடுச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ சுடு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் 2 கப் அளவு சுடு தண்ணியை நல்லா சுட வச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
மொத்தமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சு. லேசான சூடு இருக்கும்போதே பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு இது மேலே ஒரு துணியை போட்டு மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பூரணத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். துருவிய தேங்காய் 1 கப்பு, பொடி பண்ண வெல்லம் 1 கப்பு வச்சுருக்கேன். வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் சேர்ந்து 100 கிராம் வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன், நெய் 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம எள்ளை வறுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு எள்ளு சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு வறுத்துக்குங்க. நீங்கள் எந்த எள்ளில் வேணாலும் செஞ்சுக்கலாம். கருப்பு எள்ளு இருந்தாலும் கருப்பு எள்ளில் செஞ்சுக்கலாம், வெள்ளை எள்ளு இருந்தாலும் வெள்ளை எள்ளில் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாம் வறுபட்டுடுச்சு. இந்த மாதிரி பொரிஞ்சு வர நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்ச எள்ளை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அடுத்தது அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வெல்லத்தை சேர்த்துக்குங்க. 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். இதுக்கு பாகு பதெல்லாம் இல்லை. வெல்லம் கரைஞ்சால் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி ஓரமாக வச்சுருங்க. இப்போ தேங்காய் வதக்கிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வடிகட்டின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று சேர கலந்து விடுங்க. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. அது கூடவே வறுத்து பொடி பண்ண எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விடுங்க.
இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கையில் நெய் தடவிக்கிங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிவிட்டு நடுவில் இந்த மாதிரி கட்டை விரலை வச்சுக்கோங்க. ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி சொல்லிட்டு வாங்க. சின்ன கிண்ண சைஸுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதில் நம்ம செஞ்ச பூரணத்தை வச்சுக்கலாம். இப்போ வச்சு ஒன்று சேர்த்து விட்டுருங்க மாவு. இந்த மாதிரி ஒன்று சேர்த்து நல்லா மூடி விட்டு இந்த மாதிரி கையால் உருட்டினீங்கன்னா நல்லா உருண்டையாக வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். செஞ்ச கொழுக்கட்டெலாம் வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஈர துணி போட்டு வச்சுருக்கேன் மேலே. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் அதில் வச்சுருங்க. மூடி வச்சு 5 நிமிஷம் வேக வைங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சூப்பரான எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த விநாயகர் சக்திக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.